அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் இருபதின் தொடர்ச்சி. திருவல்லிக்கேணி பெரிய தெருவில் வாழ்ந்து வந்த டாக்டர் சி நடேச முதலியாரை அன்றே அணுக முடிவு செய்தோம். ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு டாக்டர் வீட்டுக்கு சென்றோம். அவருடைய மருத்துவத்தை நாடி வந்த பலர் இருந்தனர். கல்லூரிகளில் சேர்வதற்காக கல்லூரி முதல்வர்களுக்கு பரிந்துரை வாங்க வந்தவர்களும் பலர் உட்கார்ந்திருந்தனர். அண்டி வந்தவர்கள் அனைவருக்கும் மறுக்காது பரிந்துரை வழங்கும் வள்ளலாக டாக்டர் சி நடேசனார் விளங்கினார். அக்கால ஏழை நோயாளிகளுக்கு அவரே புகலிடம். மருந்து சீட்டோ பரிந்துரை கடிதமோ பெற்றுக்கொண்டு போகாதவரே இல்லை. சிலருக்கு மருந்து வாங்க பணமும் கொடுத்து அனுப்பினார். இப்படியும் ஒரு டாக்டர் இருந்தார். டாக்டர் நடேசனாருடைய நீதிக்கட்சியோடு பண்டித அருணகிரிநாதரும் தொடர்பு கொண்டிருந்தார். எனவே இருவருடைய உரையாடலும் நெருக்கமாய் இருந்தது, நேய பாவத்துடன் இருந்தது, கலகலப்பாக இருந்தது. தியாகராயர் எப்போதும் அணிந்திருந்த வெள்ளுடை போன்றே அவருடைய உள்ளமும் வெண்மையாயிருந்தது. பொது தொண்டும் தலைமை பதவியும் செய்தற்கரிய செய்வதற்கு வாய்ப்பு. நீதிக்கட்சி அமைச்சரவை அமைக்க நேர்ந்த போது சர் தியாகராயர் முதலமைச்சர் பதவியை ஏற்க மறுத்துவிட்டார். தம்முடைய தோழர்களைக் கொண்டு அமைச்சரவை நிறுவச் செய்தார். தியாகராய செட்டியாரின் தியாகம் பெரிது, பிறருக்கு சிறந்த எடுத்துக்காட்டானது. உள்ள உறுதிக்கு மட்டும் குறைவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வேல்ஸ் இளவரசர் சென்னைக்கு வந்த போது செட்டியார் சென்னை மாநகராட்சியின் தலைவராக இருந்தார். மாநகராட்சியின் சார்பில் இளவரசரை வரவேற்க வேண்டியது அவருடைய பொறுப்பு. அச்சடங்கின் போது கருப்பு உடை அணிந்திருக்க வேண்டும் என்பது மரபு. அம்மரபை தியாகராய செட்டியாருக்கு அரசின் சார்பில் நினைவுபடுத்தினார்கள். என்றும் போல் அன்றும் தூய வெள்ளுடையில் மட்டுமே வர முடியும். அதை ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால் வேறொருவரை கொண்டு வரவேற்க ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள் என்று கண்டிப்பாக கூறிவிட்டார். அரசு இறங்கி வந்தது. தியாகராயர் வெள்ளுடையில் வர இசைந்தது. திருவிக்காவும் திருவிக்காவும் தியாகராய செட்டியாரும் அரசியலில் இரு கோடிகளில் இருந்தார்கள். காங்கிரஸ் இயக்கத்தை பரப்புவதில் திருவிக்கா முன்னணியில் நின்றார். பார்ப்பனர் அல்லாதாருக்கு உரிய பங்கை கொடுங்கள் என்று போராடிய நீதிக்கட்சி திருவிக்காவுக்கு கசந்தது. தொடக்கத்தில் நீதிக்கட்சியை தாக்கும் பீரங்கிகளில் முக்கியமானவராக திருவிக்கா விளங்கினார்.
அவர் சென்னையில் தொழிலாளர் இயக்கத்தை உருவாக்கி போராட்ட உணர்வினை ஊட்டி வந்தார். சென்னையில் வெள்ளையருக்கு சொந்தமான ஆலையில் வேலை நிறுத்தம், கதவடைப்பு. இரண்டொரு நாள்களாகவா வேலை நிறுத்தம்? ஆறு மாதங்கள் தொடர்ந்து வேலை நிறுத்தம் நடந்தது. அரசு வெகுண்டது. கடுமையான அடக்குமுறையை கையாள முடிவு செய்தது. ஆளுநர் வெல்லிங்டன் தொழிலாளர் தலைவராகிய திருவிக்காவை நாடு கடத்த முடிவு செய்தார். அவ்வாணையில் கையெழுத்தும் இட்டார். ராயப்பேட்டை முனிவரை நாடு கடத்துகையில் கலவரம் ஏதும் நடந்தால் அதை நேரடியாக சமாளிப்பதற்காக உதகமண்டலத்திலிருந்த வெல்லிங்டன் பிரபு சென்னைக்கு வந்து சேர்ந்தார். சென்னை முழுவதும் திருவிக்காவை நாடு கடத்தப் போகிறார்கள் என்பதே பேச்சு. அரசியலில் திருவிக்காவுக்கு நேர் நேரெதிரணியில் இருந்த சர் தியாகராய செட்டியாருக்கு செய்தி எட்டிற்று. வீரமும் அன்பும் பெருந்தன்மையும் திரண்டு உருவானவர் அல்லவா தியாகராயர். வாழா இருப்பாரா? நம் கட்சி வளரவிடாமல் தடுக்கும் இச்சொல்லேர் உழவர் தொலையட்டும், அது நம் கட்சிக்கு ஆதாயமாகட்டும் என்று எண்ணி மகிழும் மனம் படைத்த சிறியோரா அவர்? நீதி கட்சி தலைவர் தியாகராயர் திருவிக்காவை நாடு கடத்தக்கூடாது, நாடு கடத்தினால் நீதி கட்சி அமைச்சர்கள் பதவிகளை உதறிவிட்டு வெளியேறி விடுவார்கள் என்று ஆளுநர் வெலிங்டனிடம் அழுத்தந்திருத்தமாக எச்சரித்தார். தியாகராய செட்டியார் குணம் ஆளுநர் அறிந்ததுதானே. காங்கிரஸ் இயக்க முதலியாரை நாடு கடத்துவது நீதி கட்சி தலைவரின் தலையீட்டால் கைவிடப்பட்டது. தியாகராயர் மறைவு நமக்கு பெரும் இழப்பு. மேலே கண்டது டாக்டர் சி நடேசனாருக்கும் பண்டித அருணகிரிநாதருக்கும் இடையே அன்று நடந்த உரையாடலின் சுருக்கமாகும். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.